அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். தந்தை பெரியார் அவர்களை பற்றி அவர் பேசாத கருத்துக்களை நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குறிப்பிட்டு பெரியாரை அவமானப்படுத்தும் விதமாக இழிவுபடுத்தியிருக்கின்றார். இதனை அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். பாராளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் குறித்து அவமதித்து பேசிய அந்த வார்த்தைகளால் இந்தியா முழுக்க ஒரு பிரளயமே உருவெடுத்தது. அதற்கடுத்து இப்பொழுது தமிழகத்திலே தந்தை பெரியார் அவர்களை பற்றி இழிவாக பேசி சீமான் அவர்கள் இப்படி ஒரு புயலை கிளப்பிக் கொண்டிருக்கிறார் என்றால், அமித்ஷா அவர்கள் செய்த அதே செயல் சனாதனத்திற்கும் மதவாதத்திற்கும் எதிரான ஒரு மிகப்பெரிய ஆளுமையான அண்ணல் அம்பேத்கர் அவர்களை குறித்து அமித்ஷா செய்தது போல ஆளுமைகளுக்கெல்லாம் தமிழகத்தில் ஆளுமையாக விளங்கி கொண்டிருக்கின்ற தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்தி அதன் வாயிலாக இங்கே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண சீமான் நினைக்கிறார் என்றால், இவர்கள் இருவருக்கும் ஏதோ ஒரு மறைமுக தீர்மானம் இருக்கிறது என்று தானே அர்த்தம். இந்த எண்ணங்கள் எல்லாம் தமிழகத்தில் நிச்சயமாக வெற்றி அடையாது. சனாதனத்தையும் சாதியவாதத்தையும் மதவாதத்தையும் எதிர்க்கின்ற உண்மையான அத்தனை சக்திகளும் ஒருங்கிணைந்து அதனை முறியடிப்பார்கள் என்று நம்புகிறேன். பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக அபயம் ஆதினந்த லெமூரியர் சீமான் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். ஜெய்பீம், வணக்கம்.